அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் கூடுகையில் வந்திருக்கிற நம் அனைவருக்குள்ளும் தேவ கிருபை இருந்து இந்த புதன்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை தேவ சமூகத்தில் பெற்றுக்கொண்ட தயவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நம்மை தேவனுக்கு ஒப்புக் கொடுப்போம். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த புதன்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு 106வது சங்கீதத்திலிருந்து அவர் நமக்காக செய்கிற சத்திய மகத்துவங்களை நாம் எப்படி பார்க்கிறோம். ஆண்டவர் ஆதியிலே அவருடைய வல்லமையை காண்பித்தார். ஆனால் அந்நாட்களில் வாழ்ந்த பிள்ளைகள் அவருடைய வல்லமையை அறியாமல் அவர்கள் தங்களுக்கு இக்கட்டு வரும்போது அந்த இக்கட்டுகளிலே ஆண்டவரை நோக்கி பார்த்தார்கள். ஓசியாவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 16வது வசனம் அவர் சொல்லுகிறது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை கருத்தாய் தேடினார்கள் என்று. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஏதாவது இக்கட்டுகள், துன்பங்கள், துயரங்கள் வரும்போது மட்டும் நாம் ஆண்டவரை கூப்பிடுகிறோம். அது கடந்து ஓடும்போது நாம் ஆண்டவரை நினைப்பது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. 40 ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு வந்தார். 430 ஆண்டுகள் அடிமைத்தனத்திலிருந்து வாழ்ந்த அந்த பிள்ளைகள் எப்படி ஆண்டவரை மறந்தார்கள்? வனாந்தரத்தில் செய்த அற்புதங்களையும் அவர்கள் மறந்தார்கள். இதை குறித்து 106வது சங்கீதம் 9வது வசனம் சொல்லுகிறது, அவர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், அது வற்றி போயிற்று. வெட்டாந்தரையில் நடக்கிறவர்களைப் போல அவர்கள் ஆழங்களில் நடந்து போக பண்ணினார். இதை யாத்திரையாகம புஸ்தகம் 14வது அதிகாரம் 21வது வசனத்திலே நாம் வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, பகைஞன் கைக்கு அவர்களை விலக்கி ரட்சித்து சத்துருவின் கைக்கு அவர்களை விலக்கி மீட்டார். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் பார்வோனின் சேனைகள் அவர்களை பின்னிட்டு துரத்தும் போது முன்னோக்கி போகிற அந்த பிள்ளைகளுடைய ஜீவிதம் கடல் வர ஆரம்பித்து விட்டது. பின்னால் பார்வோனின் சேனை துரத்துகிறது. கடல் வந்திருக்கிறதே, இன்றைக்கு நாம் அழிந்து போயிருப்போம், அங்கு அடிமையாகவே வாழ்ந்திருக்கலாம் என்று சிலர் யோசித்த அந்த யோசனையை நாம் அறிவோம். ஆனால் ஆண்டவர் அவர்களுக்கு முன்னாக இருக்கிற அந்த சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார். அது தரையாக மாறி சமுத்திரத்தின் ஆழத்தின் தரையிலிருந்து அவர்கள் அந்த சமுத்திரத்தை கடந்தார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் அப்பொழுது அவருடைய வார்த்தையை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள். தங்களுக்கு ஆபத்து வரும் என்று கேட்ட மாத்திரத்தில் அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை விசுவாசிக்க ஆரம்பித்தார்கள். ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல் வனாந்தரத்திலே இச்சையுள்ளவர்களின் அவாந்தர வெளிகளிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள். அன்பு பிள்ளைகளே, அவர்களுக்கு கடந்து வந்த அந்த அனுபவத்தை பார்த்த மாத்திரத்தில் கொஞ்ச காலம் அவர்கள் அந்த அனுபவத்தை மறக்காமல் வைத்திருந்தார்கள். ஆனால் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். அவருடைய ஆலோசனைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அந்த ஆலோசனைக்கு காத்திருக்காமல் வனாந்தரத்தில் இச்சையுள்ளவர்களாகி அவாந்தர வெளியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள். சாப்பிடக்கூடிய அனுபவம். இன்றைக்கு பாவம் உண்டானதே சாப்பிடின் ஒரு பொருளை வைத்துதான். இன்றைக்கு ஆண்டவருடைய அனுகூலத்தை பெற்ற நாம் வனாந்தரத்தில் தேவனுடைய அனுபவத்தை பார்த்த அந்த பிள்ளைகள் மீண்டும் நமக்கு ஏற்ற உணவு இல்லையே என்று அவர்கள் யோசித்து, அடிமையாக இருந்தாலும் நாம் நல்ல புலால் உணவுகளை உண்டிருப்போமே என்று புலம்ப ஆரம்பித்தார்கள். அன்பு பிள்ளைகளே, அதைத்தான் அங்கே சொல்லுகிறார், வனாந்தரத்தில் இச்சை உள்ளவர்களாகி. அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், ஆனாலும் அவர்கள் ஆத்துமாக்களிலே இளைப்பை அனுப்பினார் என்று வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். எண்ணாகம புஸ்தகம் 11வது அதிகாரம் 31வது வசனத்தை வாசித்தால், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இருந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும், அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையிலே மேலே 2-3 முழம் உயரம் விழுந்து கிடக்க செய்தது. இவர்கள் இந்த யோசனையில் நடந்த போது ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு பெரும் காற்றின் அனுப்பி அந்த காற்றின் வழியாய் ஏராளமான காடைகளை அவர்களுக்கு முன்பாக விழச் செய்தார். அவர் அவர்களுடைய பாதையில் 2 முழம் உயரம் அந்த காளைகள் கிடந்ததை அவர்கள் பார்த்தார். அப்பொழுது ஜனங்கள் எழும்பி அந்த பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள். கொஞ்சமாக சேர்த்தவனுக்கு 10 ஓமர் அளவு சேர்த்தார். அவைகளை பாளையத்தை சுற்றிலும் தங்களுக்கு குவித்து வைத்தார்கள். தங்கள் பற்கள் நடுவே இருக்கும் இறைச்சியை அவர்கள் மென்று தின்னும் முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது. கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையால் வாதித்தார். அன்பு பிள்ளைகளே, அதைத்தான் இங்கு சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், அவர்கள் ஆத்துமாக்களிலோ இழப்பை அனுப்பினார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 10வது அதிகாரம் அங்கு 16வது வசனத்தை வாசிப்போம் என்றால் அவர் சொல்லுகிறார், ஆகையால் சேனைகளின் ஆண்டவராகிய கர்த்தர் அவனைச் சேர்ந்த கொழுத்தவர்களுக்குள்ளே இழப்பை அனுப்புவார். பட்சிக்கும் அக்கினியை போதும் பட்சிக்கிற அக்கினியைப் போலும் ஒரு அக்கினியை அவன் மகிமையின் கீழ் கொளுத்துவார். எதை அவர்கள் இச்சித்தார்களோ அந்த இச்சை பூரணமாகும்படி அவர் விடாமல் அந்த இச்சையை அவர்கள் ஒரு சிச்சையாக அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கு வந்தது. பாளையத்தின் நடுவிலே அவர்கள் மோசேயின் மேலும் கர்த்தருடைய பரிசுத்தனாகிய ஆரோன் மேலும் பொறாமை கொண்டார்கள். அவர்கள் பூமி பிளந்து தாத்தானை விழுங்கி அபிராமின் கூட்டத்தை மூடி போட்டது. அன்பு பிள்ளைகளே, இவ்வளவு அனுபவத்திற்கு பின்பும் கூட அவர்கள் தேவன் மீது அக்கறை காட்டாமல் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு செய்கையை அவர்கள் கண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
அன்பு பிள்ளைகளே, எண்ணாகம புஸ்தகம் 11வது அதிகாரம் 6வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இப்பொழுது தம்முடைய உள்ளம் வாடிப்போகிறது, அந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறு ஒன்றும் இல்லை என்று சொன்னார்கள். எப்பொழுது பார்த்தாலும் மன்னா மன்னா என்று சொல்லுகிற அனுபவம் அவர்களுக்குள்ளே முறுமுறுக்க செய்தது. எண்ணாகமம் 11:16 முதல் 3 வசனங்களை வாசிப்போம் என்றால், லேவிக்கு பிறந்த கோத்திரத்தில் குமாரனாகிய இத்சேயாரின் மகன் கோராகு என்பவன் ரூபன் வம்சத்தில் உள்ள எலியாபின் குமாரனாகிய நாத்தானையும் அபிராமையும் பேலேத்தின் குமாரனாகிய ஓனையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் புத்திரரின் சபைக்கு தலைவர்களும் சங்கத்துக்கு அழைக்கப்பட்டவர்களும் பிரபலமானவர்களுமாகிய 250 பேரை கொண்ட கூட்டம் மோசேக்கு முன்பாக எழும்பி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி அவர்களை நோக்கி, நீங்கள் மிஞ்சி போகிறீர்கள், சபையார் எல்லோரும் பரிசுத்தவான்கள், கர்த்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே, இப்படி இருக்க கர்த்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள் என்றார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருக்கு விரோதமாக அனுபவிக்கிற இந்த உணர்வுகள் எப்படிப்பட்ட பலத்தை நமக்கு கொடுக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எண்ணாகம புஸ்தகம் 16வது அதிகாரம் 35, 36வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அக்கினி கர்த்தருடைய பர்வதத்தில் சன்னதியிலிருந்து புறப்பட்டு தூபம் காட்டுகிறவன் 250 பேரை பட்சித்து போட்டது. பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, அக்கினியில் அகப்பட்ட தூபங்கள் எங்களை எடுத்து அவைகளில் இருக்கிற அக்கினியை அப்பாலே கொட்டி போகும்படி ஆசாரியனாக ஆரோனின் குமாரன் எலெயாசாருக்கு சொல். அந்த தூபங்கள் பரிசுத்தமாயின. தங்கள் ஆத்துமாக்களுக்கே கேடுண்டாக்கி அந்த பாவிகளின் தூபங்களை பலிபீடத்தை மூடப்பட்டதை தட்டையான தகடுகளால் அடிக்கப்பட்டவர்கள் அவர்கள் கர்த்தருடைய சன்னதியில் அவைகளை கொண்டு வந்ததினால் அவைகள் பரிசுத்தமாயின. அவைகள் இஸ்ரவேல் புத்திரருக்கு ஒரு அடையாளமாக இருக்கும் என்றார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்கு விரோதமாக எப்படியெல்லாம் முறுமுறுக்கிறோமோ அந்த முறுமுறுக்கக்கூடிய குணங்கள் நம்மை தேவ சமூகத்தில் நம்மை பலவீனப்படுத்தும் என்பதை நாம் உணர வேண்டும். இவ்வளவு அனுபவத்தை பெற்றதற்கு பின்பும் அவர்கள் தேவ மகிமையை ஒரு புல்லை தின்கிற ஒரு கன்றுக்குட்டியாக மகிமைக்கு ஒப்பாக அங்கு உருவாக்கினார்கள். தங்கள் மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாக மாற்றினார்கள் என்று 106வது சங்கீதம் 20வது வசனம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இதை குறித்து ரோமர் 1வது அதிகாரம் 23வது வசனத்திலே அங்கு பவுல் சொல்லுகிற சம்பவத்தை நாம் வாசித்து பார்த்தால் சற்று பலவீனத்தை அவர்கள் எவ்வளவு பெற்றிருக்கிறார்கள் என்பதை யோசிப்போம். அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். இந்த அனுபவத்தை தான் இஸ்ரவேல் ஜனங்களும் செய்தார்கள். ஆபத்திலே தங்களை தேடின பிள்ளைகளுக்கு நான் நன்மை செய்வேன் என்று ஆண்டவருடைய எண்ணத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் சந்தேகப்பட்டு சாப்பாட்டு நிமித்தம் தேவ பிள்ளைகளை வழி நடத்தின பிள்ளைகள் மீதும் பொறாமை கொண்டு கோபப்பட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிர்த்து நின்றார்கள். அன்பு பிள்ளைகளே, அவர்களுடைய நிலை எப்படிப்பட்டதாக மாற்றப்பட்டது என்பதை அறிவோம். தேவன் நம்மை எந்த அசுத்தத்திற்கும் ஒப்பு கொடுக்கப்படக்கூடாமல் நாம் நல்லவைகளை செய்து நல்லவைகளை சிந்திக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நமக்கு சில நேரங்களில் நாம் விரும்பினது நடக்கவில்லை என்றால் அதை நாம் எவ்வளவு பாரத்தோடு, எவ்வளவு வருத்தத்தோடு நாம் முகம் கோணி நடக்கிறோம் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். கர்த்தர் நல்லவர், அவர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கக்கூடிய ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே இன்றைக்கு இந்த வாரத்தின் மத்திய நாளின் காலை பொழுதில் ஆண்டவருடைய சப்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் அனைவரும் ஆதி இஸ்ரவேலரை போல இல்லாதபடி, சந்தேகத்தோடு நாம் தேவனுடைய விசுவாச பிள்ளைகளாக இல்லாதபடி, நம்மை காக்கிறவர் உறங்கார், அவர் சமூகத்தில் வந்திருக்கிற யாரையும் அவர் புறம்பே தள்ள மாட்டேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அந்த வார்த்தையின்படி தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து தேவனுக்கு பிரியமான ஒரு அனுபவத்தை நாம் பெற கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய தேவ மகிமையின் பலத்தை நாங்கள் கண்டு இந்த 106வது சங்கீதத்தின் வாயிலாக உம்மீது கோபம் கொண்ட பிள்ளைகளுக்கு, உம்மை மறந்த பிள்ளைகளுக்கு, உம்மை சந்தேகித்த பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட சிக்ஷையை நீர் கொடுத்தீர், என்ன நடந்தது என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். இதை கேட்டிருந்த நாங்களும் இனிமேலும் அப்படிப்பட்ட மாமிச அனுபவத்திற்குள் நாங்கள் கடந்து செல்லாதபடி தெய்வீகத்தின் வல்லமையை நாங்கள் பெற்று அதன்படி நடக்க கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.